வணக்கத்துக்கும் மரியாதைக்குரிய எனது வேளாளர் சொந்தங்கள் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, ராஜகோபாலசாமியுடைய அருளோடு இந்த பொதுக்கூட்டம் சிறப்பான முறையில் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அதாவது இந்த பந்தலடி கூட்டத்தில் நிறைய பேசணுங்கிற ஒரு கட்டாயமெல்லாம் இருந்தது. நான் இங்கே இருக்கக்கூடிய நான் கனவாக நினச்சிக்கிட்டு இருந்ததெல்லாம் இன்னைக்கு நினைவாக நடந்துக்கிட்டு இருக்குங்கிறப்ப இதில் வந்து நான் கொஞ்சம் கம்மியாக பேசணுங்கிற முடிவில் இருக்கேன். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் இந்த ஈரோடு நாமக்கல் சைடு போகும்பொழுது அண்ணன் ஈஆர் ஈஸ்வரன் அழைக்கிறார்னு போட்டிருந்தப்ப கொங்கு மண்டலத்தில் பூரா பார்த்துட்டு இந்த இயக்கத்தில் நம்மளும் ஒரு இருக்கக்கூடாதா, கவுண்டராக பிறந்திருக்க கூடாதான்னு நினைச்ச காலங்கள்லாம் போய் அதே காலகட்டங்களில் வரலாறு புரட்டி அடித்து 2013 மேடையில் தமிழ்நாடு முழுக்க 40 உட்பிரிவுகளில் என் கொங்கு வேளாண் சொந்தமும் இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு அதே அண்ணன் சூரியமூர்த்தி அண்ணன் வந்து இங்கே ஒத்துமையை நிலைநாட்ட இங்கே பேசுறதுக்கு வந்திருக்காங்கன்னா எங்களோட கனவுலாம் நினைவாயிட்டு இங்கே பேசணும் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே எனக்கு ஒரே மண்டை தான் இருந்தது. ஏன்னா எதை பற்றி பேசுறதுன்னே அப்படியே கொஞ்சம் தடுமாற்றமா இருக்கு. அவ்வளோ பெரிய நெருக்கடி. இந்த ஊர்ல வாழ்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளவு பெரிய சூழ்நிலையிலையும் நம்ம வாழ்றோம். அதை விட இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு அரசியல்வாதிகள்கிட்ட நம்ம வந்து நிக்கணும் போகணும் வரணுங்கிறதுலாம் கரண்ட் கம்பத்திலே தொட்டுக்கிட்டு இருக்க மாதிரி சொல்லணும்னா, ஏன்னு கேட்டா அப்படியே பந்தாடுறான். எதை எடுத்தாலும் எதை தொட்டாலும் பிரச்சனை, எதை எடுத்தாலும் பண்ணா பிரச்சனைங்கிறப்ப அப்படியே மன உளைச்சல் ஆயிடுது. இப்படியே தமிழ்நாட்டில் சுத்திட்டு இருக்கிறதோட சென்னையில மனநல மருத்துவமனையில படுத்துருமாங்கிற ஒரு ஆதங்கம் அப்படியே வருது. ஏன்னா அவ்வளவு நெருக்கடிகள். இதே ஊர்ல சாதி இலையடி பாப்பா, பிறரை உயர்த்தி சொல்வதும் தாழ்த்தி சொல்வதும் பாவமடி அன்று சொன்னது எங்க மகாகவி பாரதி, இன்று சொன்னது எங்க அண்ணன் சொல்லி இந்த மன்னார்குடி பூரா போட்டு வச்சவன்னா அதோட விளைவுகள் 95 நாட்கள்ல என் வண்டி மேல ஒரு பொய் வழக்க போட்டு மன்னார்குடி சிறைச்சாலையில என்ன அடைக்கப்பட்ட கைவர்கள் கூட்டம் தான் இங்க. அதே போல நான் சொல்லணும்னா இன்னும் பட்டியல் போட்டு பேசுவேன். சாதி இல்லை அப்படின்னு ரொம்ப விளக்கமே அப்படியே பேசுவான் சில பேர்லாம். அவனோட கயவலத்தனத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்க, அவன் கையில தண்ணி வாங்கி கொடுத்த விட பாவம்னு தோணும். நான் ஒன்றும் பெரிய சமூக விரோதி, பெரிய சொத்தை அடைக்கிறது அந்த இதெல்லாம் கிடையாது. எனக்கெல்லாம் சொத்து எதுவும் கிடையாது. என்னோட சொத்தை ரைடும் பண்ண முடியாது, சீஸும் பண்ண முடியாது. ஏன்னா என்னோட சொத்தை நீங்க தான். நான் சேர்த்து வச்சிருக்கேன்னு பெரிய எங்க அப்பா வந்து எக்ஸ் எம்எல்ஏ, எக்ஸ் எம்பி, எங்க அப்பா மாவட்ட செயலாளர்லாம் கிடையாது. எங்க அப்பா சாதாரண ஒரு கூலி தொழிலாளி, சைக்கிள் கம்பெனியோட பையன். நான் விசுவாசத்தின் மறுபெயராக வந்து மன்னார்குடியை பொறுத்த வரைக்கும் எல்லா சமூகத்துக்கும் உறுதுணையா இருப்பேன். எந்த இடத்துலையும் இங்க ஜாதியோட உச்சம், ஜாதியோட ஆணவத்தோட எங்கேயும் நான் பேசினது கிடையாது. என்னோட எளிமையா இருப்பேன். ஏன் இருந்தாலும் ஏன் இந்த சமூகத்து கட்டமைப்புக்குள்ள நான் வந்திருக்கேன் அப்படின்னா ஒண்ணுமே கிடையாதுங்க. ஜாதி இல்லைன்னு சொல்லி போட்டு வச்சேன்னு என் மேல என் வண்டி வாகனத்து மேல வழக்கு போட்டாங்கல்ல, அதே போல 2000 ஏழைகள் சாப்பிடணும்னு கோயில சோறு போட்டேன். ஏன்னா ஒரு வெள்ளாளன் இவ்வளவு பெரிய புரட்சியை செய்யறானே, சோறு போட்டேன்னா நானும் புளி சோறுலாம் கட்டி கொடுக்கல, வடை பாயசம், 6 வகையான கூட்டு, ஜாங்கிரி, கை கிளவுஸ் வரைக்கும் போட்டு நடத்தினேன். அதை அவனால ஜீர்ணிக்க முடியல. அப்படியே பார்க்கறான், என்னடா வெள்ளாளன் வந்து இங்க வந்து நடத்துறானா, இந்த சோத்தை நுப்பாட்டணும், இந்த அன்னதானத்தை நுப்பாட்டுன்னு சொல்லி அன்னதானத்தை நுப்பாட்டினான். அவன் சொல்லுவான், கேட்டா நான் அரசியல கொண்டு வரேன்னு. அவன் ஆகி அக்கா தங்கச்சி எல்லாம் அரசியல்ல தான் இருக்கான். எவன் அரசியல் இல்லாம இருக்கான்? எல்லாமே அவனும் இருக்கலாம் அரசியல்ல, ஆனா நான் தான் இருக்கக்கூடாது. அவங்க ஜாதி பேசலாம், ஆனா நான் ஜாதி பேசக்கூடாது. அவங்க ஜாதி இயக்கங்கள் இருக்கலாம், ஆனா நான் தான் ஜாதி இயக்கத்துல இருக்கக்கூடாது. தம்பி, சில இடத்துல சில மாதிரி நீங்கெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, அறுத்துருவேன், என்னை பார்த்துருவேன் அப்படின்னு. நான் 17 வயசுல சிறைச்சாலையை பார்த்தவன். ஏன்னா நீங்க சொல்ற பூச்சாண்டியெல்லாம் நான் பார்த்துருந்தேன்னா என் கார்ல கொடியை கட்டிட்டு தமிழ்நாடு முழுக்க நான் சுத்தி இருக்க மாட்டேன். சில பேர் என்ன போன்ல மிரட்டினா ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி உன்னை அறுத்துருவான்னு. அவன் தான் இந்த வடுவூரை தாண்டியே பஸ் ஏறி ஊரை விட்டு போயிருக்க மாட்டான். நான் திண்டுக்கல்ல இருந்து நான் போராட்டம் பண்ண வரேன்னு சொன்னா 850 போலீஸ் அங்க பாதுகாப்புல நின்றுருக்கு. அப்பனா என்னோட கெப்பாசிட்டினா நீ தெரிஞ்சுக்க. உன்னிட்ட இங்க நான் அரசியல் அவ்வளவுதான் என்ன பொறுத்த வரைக்கும். நான் வந்து பிற சமூகத்தோட ஜாதி சண்டை போட வரல, என் சமூகத்தை பாதுகாக்கிறதுக்கான வேலையில வந்திருக்கேன். அந்த வேலையில தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். அதுக்காக நான் வந்து நான் மானத்தை விட்டுட்டு என் வேட்டியை அவுத்து தோல்ல போட்டு போக மாட்டேன். வேட்டியை அவுத்து போட்டு எங்க வேணாலும் எதை வேணாலும் சந்திக்க தயாரா இருப்பேன். அந்த விஷயத்துல யாருக்கும் அஞ்சி போக மாட்டேன். ஆனா ஒண்ணு, நான் எந்த விஷயத்திலையும் நியாயமா இறங்கக்கூடிய ஆளு. 2000 பேர் சோறு போட்டப்ப நிப்பாட்டினாங்க, கௌரவமா ஒதுங்கி வந்துட்டேன். ஒரு 45 ஆண்டுகளாக துப்புரவு தொழிலாளர்கள் சாமி கும்பிட்டு இருந்தாங்க. அந்த அம்மா வயசான காலத்துல எங்கிட்ட கூப்பிட்டு அந்த கோயிலை ஒப்படைச்சு எங்க தெருக்காரங்கிட்ட ஒப்படைச்சாங்க. அந்த கோயில் தெருமக்களை எல்லாம் சேர்ந்து, அது சமுதாய கோயிலாம் கிடையாது, துப்புரவு தொழிலாளர் உருவாக்கப்பட்டு கள்ளர் அகமுடைய உடையார் செட்டியார் கோனார் என அனைத்து சமூகமும் சாமி கும்பிடக்கூடிய ஒரு பொது கோயில். அந்த கோயிலை புதுப்பிச்சு கட்டுறதுக்காக அந்த கோயிலை கட்டுறது பணியை என்னிடம் ஒப்படைச்சாங்க. இவனுக்கு என்னதான் பண்றதுன்னு தெரியல. அது என்னமோ என்ன பார்த்தா பிரஷர் ஆயிடுறான். இவனோட கொல்லணும்னா ஊசியோ அருவாளோ ஆயுதமா வேணாம். நான் நல்ல மஞ்சள் சட்டை போட்டு வந்தேன்னா அவங்களே என்ன பார்த்து செத்துருவாங்க போல. அவ்வளவு பிரஷர் ஆகுறாங்க. அதுக்கு நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. இவ்வளவுக்கு நான் நல்ல ஒரு பெரிய ஒரு ராஜ்யத்தையே கூட போறதில்ல. நான் சும்மா மாட்டு சைக்கிள்ல போறேன், பைக்கில் போறேன், குதிரையை பிடிச்சிட்டு போறேன், நான் ரொம்ப எளிமையா போறேன். ஆனா என்ன பார்த்தா அவங்களால ஜீர்ணிக்கவே முடியல, ஏன்னு தெரியல. அதுக்கு நான் என்னடா பண்ண முடியும்? நீ வளரு, நீ 5000 பேருக்கு சோறு போடு, நானா வேணாங்கிறேன். உன் சமூக ஏழை பெண்களுக்கு நிறைய உதவி பண்ணு, கல்வி நிதி கேடு, நான் வேணாங்கிறேன்னா என்னோட தகுதிக்கு எங்க அப்பா சைக்கிள் கம்பெனி வச்சிருந்தாலும் இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்துக்கு என்னோட சொந்த பணத்துல இருந்து 6,80,000 ரூபாய் நிதி கட்டியிருக்கேன். ஏழை எளிய மக்களுக்கு அறுவை சிகிச்சைக்கு ஒரு 6,80,000 ரூபாய்க்கு என்னோட பில்லோட வச்சிருக்கேன். 6,80,000 ரூபாய் நான் என்னோட சொந்த காசை நான் பணம் கட்டியிருக்கேன். என் சமூகம் மட்டும் இல்லாம பிறர் சமூகத்துக்கு நான் அது பண்ணிட்டு இருக்கேன். இந்த இயக்கத்துக்குள்ள நான் ஏன் வந்தேன் அப்படின்னா, இந்த கோயிலை கட்டும் பொழுது நேரா போனேன். இந்த கோயில என்ன கேட்டாங்கன்னா, காவல்துறையில ஒரு அம்மா வழக்கு கொடுக்குறாங்க. என்னன்னு கேட்டா, என்னோட நிலத்தை ஆக்கிரமிச்சு கோயில் கட்டுறாங்கன்னு. நகராட்சியோட சர்வேல வந்து அளந்துட்டு உங்க இடத்துல இருந்து 5 அடி கோயில் தள்ளி கட்டுறாங்க அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுத்துட்டு போயிட்டாங்க. காவல்துறை வந்து அதுல சிறப்பா எங்க ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு சுமூகமான முறையில நடவடிக்கை எடுத்தாங்க. ஆனா இங்க ஒரு பெரிய மனுஷன் இருக்காரு, அவருக்கு வந்து என்னை கூப்பிட்டு பேசினாரு, இது கோயில் புறம்போக்கு இடத்துல தானே இருக்குன்னு. அந்த அண்ணனுக்கு தெரியல, மன்னார்குடியில உள்ள அனைத்து கோயிலும் புறம்போக்கு இடத்துல தான் இருக்கு. அவர் இடிச்சிருவாரா, இல்ல இடிச்சு கட்டு நாளைக்கு ஓட்டு கேட்க வந்துருவாரா? நான் கேட்கிறேன், அந்த கோயில ஒரே ஒரு காழ்ப்புணர்ச்சி, வெள்ளாளன் முன்னெடுத்து கட்டினாங்கிற ஒரே காரணத்துக்காக நீதிமன்றத்து வரைக்கும் போய் பொய்யான ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அதாவது நீதிமன்றம் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இந்த கோயிலை புதிதாக கட்டப்படுகிறதா, இல்லை பழமை வாய்ந்த கோயிலா, இந்த கோயிலால போக்குவரத்துக்கு எதுவும் இடையூறு இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. நான் 45 ஆண்டுகளுக்கான அதுக்கான ரெக்கார்டு அனைத்தும் கொண்டு போய் இங்க உள்ள அதிகாரிகளை ஒவ்வொரு அதிகாரிகளையும் கெஞ்சினேன். என் வீட்டை இருக்காக நான் போராடல என்னைக்குமே. ஒரு சாமி கும்பிடுற துப்புரவு தொழிலாளர் சாமி கும்பிடுற விஷயத்துக்காக இந்த கோயிலை நகர்த்துன்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லி பல்வேறு கட்ட அரசியல்வாதிகளையும் கட்சிக்காரர்களையும் போராடினேன். அவங்க என்கிட்ட கேட்ட கேள்வி சொன்னேன், நாளை காலையில 11 மணிக்கு இந்த கோயிலை இடிக்கிறதா ஹைகோர்ட்ல ஆர்டர் ஆக போகுதுன்னு சொன்னேன். நீ என்ன ஜட்ஜியான்னு சொல்லி என்னை ரொம்ப கேவலமா இழிவுபடுத்தி பேசினாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, நீங்களும் ஒரு நாளைக்கு கவுன்சிலர் பதவிக்கு நிற்பீங்க, வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு 250 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிட்டு உன் டெபாசிட்டை வேட்டி அவுத்து விட்டு வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அதுக்கு என்னால முடியும். உன்னெல்லாம் நான் களத்துல கூட இறங்கி வேலை செய்ய மாட்டேன், களத்துல கூட உனக்கு ஓட்டு போடாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் 250 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள உட்காந்தேன்னா அங்க என் ஜாதிக்கார வார்டுக்கு 450ல இருந்து 500 பேர் இந்த 33 வார்டுல இருக்காங்க. 16,500 வாக்கு மன்னார்குடி நகரத்துக்குள்ள இருக்கு. மன்னார்குடி சட்டமன்ற தொகுதிக்கு 40,000 வெள்ளாளர் ஓட்டு இருக்கு. நீங்க எல்லாம் நக்கல் பண்ணிக்கிட்டு 1001 ஓட்டு இருக்கு, 300 ஓட்டு இருக்குன்னு எகத்தால பேசலாம் பேசிட்டே உட்கார்ந்தீங்கன்னா ஈரோடு சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற வேட்பாளர் எனக்கு மன்னார்குடி சட்டமன்ற தொகுதி ஒன்றும் புதுசு கிடையாது. ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், மன்னார்குடி சட்டமன்ற தொகுதியில 40,000 வெள்ளாளர் வாக்கு இருந்தாலும் ஒரு வெள்ளாளர் கூட எனக்கு ஓட்டு போட வேண்டாம். என்னோட நட்பு முறையில இருக்கக்கூடிய செட்டியார், முதலியார், உடையார் அனைத்து சமூகமும் 25,000 வாக்கு எனக்கு பதிவு பண்றதுக்கு தயாரா இருக்காங்க. ஒண்ணு தெரிஞ்சுங்க, நெஞ்ச நிமித்தி சொல்றேன். ஏன்னா என்னோட அணுகுமுறைகள் இந்த மன்னார்குடியில எல்லாத்தையும் அப்படிதான் இருக்கும். நான் எந்த இடத்துலையும் ஜாதியோட ஒரு வன்மத்தை காட்டினது கிடையாது, எந்த இடத்துலையும் அநாகரிகமா கடந்தது கிடையாது. இந்த கோயிலை இடிச்சே ஆகணும்னு சொல்லி இங்க ஒரு சில சில்லறைகள்லாம் முடிவெடுத்து சுத்திட்டு இருக்கு. இன்னைக்கு சொல்ற ராஜகோபாலசாமி மீது ஆணையிட்டு சொல்ற, இந்த கோயில் மீது கை வந்தால் இந்த மன்னார்குடி நகரத்துக்குள்ள ஒரு இந்தியனுக்குள்ள கூட ஒரு பஸ் ஓடாது. இப்ப வேணா சொல்றேன், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய வேளாளர்கள்லாம் நான் ஒன்னே ஒண்ணு சொல்லுவேன். எல்லாரும் என்ன கேட்டாங்க, என்ன அப்பா சத்தத்துக்கு இவ்வளவுதானா கூட்டம் அப்படின்னாங்க. எங்க அப்பா இந்த ஜாதிக்காக கொடி பிடிக்கல, எங்க அப்பா இந்த ஜாதிக்காக ரோட்ல படுக்கல. ஆனா இந்த சமூகத்துக்காக 15 13 ஆண்டுகளாக நான் படுக்காத ரோடு கிடையாது, பண்ணாத சாலை மறியல் கிடையாது, பண்ணாத போராட்டங்கள் கிடையாது. இன்னைக்கு சொல்றேன், இந்த இயக்கத்துக்கு வந்திருக்கேன்னா என் சொத்து எனக்கு 500 கோடி கிடையாது. நான் சொத்தை பாதுகாக்கிறதா வரல, என் குடும்பத்தை பாதுகாக்கிறதா வரல. என்ன போல ஒவ்வொரு வீட்டுல ஒவ்வொரு இடத்துலையும் நியாயத்துக்காக போராட போயிருக்கேன். நியாயத்துக்காக நிற்க பொழுது அந்த அவமானப்பட்ட மாதிரி என் சமூகக்காரன் எந்த இடத்துலையும் நீங்க அசிங்கத்தை சந்திக்க கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த இயக்கத்துல நிக்கிறேன். ஒண்ணு தெரிஞ்சுங்க, இந்த இயக்கத்துல எம்எல்ஏ சீட்டு வாங்கணும், எம்பி சீட்டு வாங்கணும் கிடையாது. என் ஜாதிக்காரன் தலை நிமிர்ந்து நிக்கணும். என் ஜாதிக்காரன் எந்த இடத்துல தமிழ்நாட்டுல தாக்கப்பட்டாலும் அங்க வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் நிக்கிறதுக்காக தான் இவ்வளவு ஒரு போராட்டத்துக்காகவும் எவ்வளவு ஒரு வறுமையா இருந்தாலும் ஒட்டுமொத்த வெள்ளாளர்கள் திரண்டு அங்க வந்து நின்றுட்டு இருக்கோம். ஈஸியா கணக்கு போட்டுட்டு இருக்கான் இந்த கோயிலை நகர்த்திலான்னு. இன்னைக்கு சொல்றவங்கள்ட்ட உங்க பாதம் தொட்டு சொல்றேன், இந்த கோயில் மேல கை வச்சா தமிழ்நாட்டுல வெள்ளாளர் சக்தி இன்னைக்கு எப்படி முருகன் கோயில் பிரச்சனையை விசுவம் எடுத்து நடந்த ஒரு அலமோதுதோ அதை மாதிரி இந்த மன்னார்குடி சிந்திக்கணும். நீங்க செய்ய வேண்டிய விஷயம் அந்த ஒரு விஷயம் தான் எனக்காக. உங்கள்கிட்ட என் வீட்டு விசேஷத்துக்கு வாங்க, எங்க வீட்டு எதுக்கு வாங்கன்னு சொல்லல. பொது பிரச்சனை நான் கை வச்சு இந்த பொது பிரச்சனையில வெள்ளாளனை சீண்டு பார்க்க நினைச்சா இந்த மன்னார்குடி மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் சாலை மறியல் நடக்கணும். அந்த ஒரு விஷயம் தான் எனக்காக நீங்க செய்ய வேண்டிய விஷயம். அப்புறம் என்ன நெருக்கடிகள் அப்படின்னு மன்னார்குடியில சில விஷயம் நெருக்கடிகள்லாம் சொல்றேன். அப்படியே சீண்டி பார்த்தாலும் நம்மள சில பேரு இங்க வந்து அரசியல் செய்ய வெள்ளாளனே இல்லை அப்படின்னு. 33வது வார்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாபெரும் ஆற்றல் மிகு அமைதி புயலின் சிகரம் அண்ணன் கை கார்த்திகேயன் அவர்கள் 3 முறை நகர்மன்ற உறுப்பினர், 50 காசு காசு கொடுக்காம. நல்லா தெரிஞ்சுங்க ஏன் வெள்ளாளர் புறக்கணிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோங்கிற விஷயத்த உங்களுக்கு நான் இப்ப சொல்றேன். அதாவது நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும், இந்த விஷயத்தெல்லாம் நீங்க தெளிவு பிரகாரம் புரிஞ்சுக்கணும். என்ன நடக்குது ஒவ்வொரு இடங்களும் இங்க ஏன் என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறதான் உங்களை விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுதான் நான் வந்து நினைச்சுதான் மண்டலத்துல மேரி பேசுகிற சாப்பிட்டு உங்கள்கிட்ட சொல்லிட்டு போயிருப்பேன். பொதுக்களங்கள்ல நம்ம எங்கெல்லாம் புறக்கணிக்கப்படுகிறோங்கிற நீங்க விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் சொல்லிதான் ஒரு ரூபா காசு கொடுக்காம 3 முறை நகரமன்ற ஒரு உறுப்பினராக இருந்தவர் கை கார்த்திகேயன் வெள்ளாளர் சமூகத்தை சேர்ந்தவர். அவருக்கு இன்னைய வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு பெரிய பதவி கிடையாது. தகுதியே இல்லாதவனா சில பதவியை இங்க அனுபவிச்சு பார்க்கிறான். அவர் மேல எந்த ஒரு வழக்கும் கிடையாது, எந்த ஒரு அநாகரிகமான பேச்சும் கிடையாது. அவரை போல இந்த மன்னார்குடியில திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, அனைத்து கட்சியிலும் இருக்காங்க. ஆனா அந்த கட்சியில எல்லாம் நமக்கு அங்கீகாரம் இல்லை. வரும் காலங்கள்ல மன்னார்குடிக்குள்ள மன்னார்குடி சட்டமன்ற தொகுதியில வெள்ளாளர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு வெள்ளாளரை புறந்தள்ள நினைச்சீங்கன்னா அந்த நினைக்கிறவங்க புறந்தள்ளுறதுக்கு வெள்ளாளர்கள் தயாராகிட்டாங்க அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையான அதுதான். அப்புறம் நம்மளை கட்சி மட்டும் கிடையாது, எல்லா சமூகத்திலிருந்தும் நம்மளை சூழ்ந்து அடிச்சுக்கிட்டு இருக்கப்ப நம்மளை தற்காப்பு பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம பொதுவா இப்ப வெள்ளாளர்களை சீண்டுனாங்க, நம்மளை புறக்கணிச்சாங்க, நம்ம சொத்தை மன்னார்குடியில இப்ப அடுத்தது ஒருத்தன் ஒரு கவுன்சிலர் பூட்டி வச்சிருக்கான். அதெல்லாம் என்னன்னு கேட்டா எனக்கு சிரிப்பா இருக்கு இதெல்லாம் சொல்றதுக்கு. கவுன்சிலர் வேலைங்கிறது ரொம்ப புனிதமான வேலை. அது வந்து தண்ணி வருதா குப்பை இல்லைன்னு தான் வேலை. ஆனா இங்க ஒரு சில பேர் வந்து நின்றுட்டு வெள்ளாளர் சமூகத்துடைய சொத்தை போட்டுட்டு அதுல வந்து ஒரு சின்ன பேனர் ஒன்று மாட்டி வச்சிருக்கான். அந்த வீட்டை திறக்கிறதுக்கு இப்ப பத்திரம் டாக்குமெண்டோட எல்லாத்தோடையும் நானே போய் திறப்பேன். அவனோட வீரத்தையும் பார்த்துருவோம், என்னோட வீரத்தையும் பார்த்துருவோம். இங்க மட்டும் கிடையாது, இனி வெள்ளாளர் சொத்து மேலேயும் வெள்ளாளர் மேலேயும் சீண்டி பார்த்தா இனி வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் ஒருபோதும் இங்க பொறுமை காக்காதுங்கிறதெல்லாம் எச்சரிக்கையா சொல்லிட்டு, இன்றைக்குள்ள அரசியல்ல வெள்ளாளரை விமர்சனம் பண்ணாதான் வளர முடியுங்கிறதுனாலயே சில எச்ச நாயெல்லாம் தொடர்ந்து நம்மளை சீண்டிக்கிட்டே இருக்கு. அவங்க எல்லாருக்குமே ஒரே விஷயமா சொல்லுவோம். நம்ம முதல் முதல்ல இந்த வேளாளர் பிரச்சனைக்காக தமிழ்நாடு முழுக்க 145 போராட்டங்களை வேளாளர் முன்னேற்ற கழகம் சந்திச்சுது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த நிர்வாகிக்கெல்லாம் வேளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக ஒரே ஒரு வேண்டுகோள் தான். அதாவது இந்த சீனிவாசன் ரெட்டி மட்டும்தான் தமிழ்நாட்டோட பிஜேபியோட தலைவர் மாதிரியும் ஒரு சமூகத்துக்கே சேர்ந்து நீங்க அவருக்கு பட்டி அப்படியே பட்டா போட்டு எழுதி கொடுத்துறாதீங்க. தமிழ்நாடு முழுக்க சிறந்த பொறுப்பாளர்களா இருக்கீங்க. பாஜகவில் அக்கா வானதி சீனிவாசன், அண்ணன் முத்துப்பேட்டை கருப்பு, இன்னும் மிக முக்கியமான தலைவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. இந்த வேளாளர் பிரச்சனையில சரியான ஆதாரங்கள் இல்லாம எடுக்கப்பட்ட முடிவுல அது தவறான முடிவு. அந்த வேளாளர் மசோதாவை மறுபரிசீலனை செய்யணும். அடுத்தது இந்த நாம் தமிழர் கட்சியில இந்த ஓட்டு வங்கி குறைஞ்சிட்டே இருக்குன்னு அப்படியே நம்ம முதல்ல நம்ம அக்கா விஜயலட்சுமியை சீண்டி பார்த்தாங்களே, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வெள்ளாளரை சீண்டிட்டு, அப்புறம் வெள்ளாளருடைய உயர் சமூகமான காவல்துறை அதிகாரிகளை சீண்டி பார்த்து, அடுத்தது ஐயா வேலுப்பிள்ளை பிரபாகரனை வச்சு பொழப்பு நடத்தினவன் அவன்லாம் இன்னைக்கு நம்ம வெள்ளாளர் சமூகத்தோடைய வேலுப்பிள்ளை பிரபாகரன் அண்ணன் மகனை பத்தி கொச்சைப்படுத்தி பேசிக்கிட்டு இதை மாதிரியே இப்படியே இந்த நாம் தமிழரோட சீமானா நடமானா இனி ஒட்டுமொத்த வெள்ளாளரும் சேர்ந்து இந்த சீமானா ஊருக்குள்ள நடமாட முடியாத அளவுக்கு ஒரு முடிவை நம்மளாம் தீவிரமா எடுத்துடணும். எடுக்க நீங்களும் தயாரா தானே இருக்கீங்க? ஏன்னா இப்படியே விட்டு இருந்தோம்னா நம்மளோட வேலுப்பிள்ளை பிரபாகரன் ஐயாவோட போட்டாவை பாக்கெட்ல வச்சுக்கிட்டு வெள்ளாளனை விமர்சனம் பண்ணிக்கிட்டு வெள்ளாளனோட சோத்தை தின்னுட்டு வெள்ளாளனை அழிக்கணும் முடிவு பண்ணான்னு வச்சுங்க, இவன் நாக்கெல்லாம் அறுக்கணும். இவன் நாக்கெல்லாம் அடுத்த மேல இவெல்லாம் பேசவே கூடாது. வெள்ளாளனை பத்தி பேசினாலே இவனுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து இந்த வேளாளர் முன்னேற்ற கழகத்தை யாரு சீண்டி பார்த்தாலும், அதாவது கன்னியாகுமரியில் உள்ள வெள்ளாளனை தொட்டா கூட டெல்டா மாவட்டத்துல கொந்தளிக்க வைக்க முடியுங்கிறதுனால தொடர்ந்து இந்த வேளாளர் முன்னேற்ற கழகம் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கு. அடுத்தது திருவாரூர் மாவட்டத்துடைய காவல்துறை, உயர்திரு காவல்துறை அவர்களுக்கெல்லாம் எங்களோட மிக தாழ்மையான ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். அதாவது வேளாளர் சமூகம் பொறுத்த வரைக்கும் இனி வரைக்கும் தேவையற்ற விஷயங்கள்லாம் என்னைக்கும் நடந்தது கிடையாது. இந்த பொதுக்கூட்டத்துக்கு கூட நினைச்சிருந்தா நான் ஊர்வலம் வண்டியை அலம்பல் பண்ணி கத்திட்டு வந்திருக்க முடியும். நான் காவல்துறைக்கு என்னைக்குமே தொந்தரவு பண்ண கிடையாது. ஆனா காவல்துறைகள் சில பேர் என்னை வந்து தவறா புரிஞ்சிருப்பாங்க, ஏன்னா எந்த இடத்துல இருந்தாலும் மூக்க நுழைக்கிறான் அப்படின்னு. என்ன ஒண்ணுன்னா, இதுல பெரிய ஒரு சட்டத்துக்குள்ளே என் தங்கச்சி ஒரு 3 பேர் இங்க முக்கியமான இடத்துல கல்யாணம் பண்ணியிருக்கிறதுனால அந்த பிரச்சனைகளுக்கு நாங்க நிக்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் வரும். அதனால காவல்துறைக்கு சில நேரத்துல குழப்பமா இருக்கும், நான் யாரு என்னங்கிறது. தேவையற்ற விஷயத்துல எந்த இதுலையும் நாங்க தலையிட மாட்டோம். அதே மாதிரி டெல்டா மாவட்டத்துல நீடாமங்கலத்துல வெள்ளாளர் சமூகத்தை சேர்ந்த அப்பு என்கிற ஹரி என்கிற ஒரு 24 வயது இளைஞர் படுகொலை செய்யப்பட்டார். நல்லா தெரிஞ்சுங்க. இந்த விஷயத்தை ஏன் சொல்றேன்னு கேட்டா ஒவ்வொரு வேளாளர் சிந்திக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். இதே வேற ஒரு சமூகத்துடைய ஒரு கார் கண்ணாடியோ ஒரு காரோட கொடியோ ஒரு காரை கோடு போட்டாவோ அந்த ஊர்ல பஸ் ஓடாது, உடனே சாலை மறியல் நடக்கும், போலீஸ் 1000 பேர் கும்பிப்பாங்க. ஆனா நீடாமங்கலத்துல ஒரு பழக்கடை வச்சிருந்த ஒரு 24 வயசு பையனை கொடூரமான முறையில வல்லம் அருகே சிதைச்சு படுகொலை செய்யப்படுறான். எப்ப செய்யப்படுறான் அந்த பையன் கேட்டீங்கன்னா 28/4/2024 அந்த பையன் படுகொலை செய்யப்படுறான். பெரிய கொடுமையான விஷயம். அந்த கொலையில இன்னைய வரைக்கும், அதாவது சொல்றேன், ஒரு காரை கிழிச்சிருந்தா கூட அதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சிருக்கும். ஒரு உயிர், அந்த உயிர் செத்து 10 மாசம் ஆகுது. இன்னைய வரைக்கும் அந்த குற்றவாளியை இந்த காவல்துறை கைது செய்யல. நல்லா தெரிஞ்சுங்க. ஏன் அப்படின்னா காவல்துறைக்கு ஒரு என்ன ஒருனா, அந்த வெள்ளாள சமூகத்தால எதுவுமே செய்ய முடியாது, இந்த வெள்ளாள சமூகம் அமைதியான சமூகம் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அப்படிலாம் கிடையாது. சட்டம் தன் கடமையை செய்யும்னு ஒரு கால அவகாசம் கொடுத்துக்கிட்டே இருந்தோம். அந்த பையன் 10 மாசம் ஆகியும் அந்த குற்றவாளியை கைது செய்யல. அதுக்காக இன்னைக்கு தேதி 9, 20ஆம் தேதி நீடாமங்கலத்துல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வெள்ளாளர்களும் ஒன்று திரண்டு அந்த ஹரிகரனுக்கு நீதி கேட்கும் போராட்டம் வெள்ளாளர் முன்னேற்ற கழக மாநில தலைவர் அண்ணன் அண்ணா சரவணன் அவர்கள் தலைமையில பெரிய அளவான அந்த போராட்டம் நடக்கும். அதுக்கான முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகள் நீங்க அனைத்து பேரும் எல்லாரும் ரெடி ஆகணும். தலைவர் அதுக்கான அறிக்கையும் இப்போ சொல்லுவாங்க. நான் வந்து அந்த எதுக்காக ஒரு நாள் பொறுமையாக காத்தேன்னா, அந்த குடும்பத்தில் நீதி கிடைச்சிருன்னு சொல்லி ரொம்ப பொறுமையாக இருந்தாங்க. அந்த குடும்பத்துல இருந்து இழந்த குடும்பம் இன்னைக்கு அனாதை நின்றுட்டு இருக்கு. vellalar Munnetra Kazhagam என்னைக்கும் அந்த குடும்பத்துக்கு உறுதுணையாக இருக்கும். இன்னொன்று, இங்கே வந்திருக்கக்கூடிய வெள்ளாளர்கள்லாம் ஒன்றே ஒன்று மட்டும் தெளிவாக இருந்தீங்க, அரசியல் செய்ய கத்துங்க. எந்த இடத்துலையும் துணிச்சலோடு, துணிவோடு, தன்னம்பிக்கையோடு இருங்க. ஏன்னா உங்களுக்கு கிடைச்ச தலைவர்கள் பண ஆசையிலையும் பதவி ஆசையிலும் வந்தவர்கள் அல்ல. சில இடங்களில் புறக்கணிக்கப்பட்டு ரத்த நாளங்கள்லாம் சுண்டப்பட்டு போராட்ட காலத்திலே வாழ்ந்து உங்களுக்காக வந்த தலைவர்கள் தான் இங்க உட்கார்ந்துருக்க தலைவர்கள்லாம். நான் யாரையும் அவ்வளவு சீக்கிரம் வந்து கூப்பிட மாட்டேன் எந்த மேடைக்கும். இன்னைக்கு இவங்கெல்லாம் வந்து உட்கார்ந்துருக்காங்கன்னா தமிழ்நாட்டில் இவங்களோட உழைப்புகள்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்க உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒரு விஷயத்துக்காக ஒட்டுமொத்த சமூகமும் நீங்க எல்லாம் இன்னும் அரசியல் செய்யணும், இன்னும் விழிப்புணர்வோட வெளியில வரணும். உங்களுக்கான இயக்கம் தமிழ்நாட்டில் vellalar Munnetra Kazhagam இருக்கு. ஒருபோதும் என் தலைவன் உங்களை விட்டுட்டு விட மாட்டாரு. உங்களுக்காக குரல் கொடுக்க அவரோட தம்பி உயிரே போனாலும், எங்க உயிரே போனாலும் உங்களை ஒரு துளி கூட விடமாட்டோம் என்பதை உறுதியளித்து வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.